Aadhi Bharathi சீரியலில் பார்ட் ஒன்க்கான செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதி மேலே வந்து சாரதாமாவை வச்சு மிகப்பெரிய பழியை தூக்கி போடுறதுக்காக அதிரடியாக அறிவு வந்து திட்டம் போடுறாங்க. இந்த விஷயத்தை தடுத்து நிப்பாட்டுறதுக்காக அழகர் வந்து ஒரு மாஸ் பிளான் போடுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தர்மலிங்கம் இதுக்கப்புறமும் வந்து இந்த பாரதியிலேருந்து இந்த அழகர் எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருந்தால் சரியாக வராது, நம்ம ஏதாவது செய்யணுமே. இப்போ வந்து சாரதா வேற வந்து இந்த தமிழ்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்க ஆரம்பிச்சிட்டா, மறுபடியும் வந்து பேத்தி மேலே உள்ள பாசத்தில் மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டா நம்ம தான் வந்து அவமானப்படணும் இந்த ஆதிக்கிட்டையும் பாரதிக்கிட்டையும். அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். இதை முதல்ல வந்து இந்த அறிவை வந்து நல்லவனாக திருந்திருக்கான், அவனை முதல்ல கெட்டவனாக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிவிட்டு கரெக்டாக அறிவுக்கு ஃபோனை போட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி என்ன ஆச்சு, இந்த பாரதி வந்து பயங்கர புத்திசாலியாக இருக்கா, நீங்கள் என்ன வந்து ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கீங்களே, இது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் எதுக்காக வந்து நீங்கள் தேவையில்லாத பேசிகிட்டு இருக்கீங்க, அக்கா தான் வந்து எங்களுக்கு தேவையான எல்லா சொத்தையும் வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. எனக்கு பொறுத்தளவு வந்து இனிமேல் ஆதி பாரதி விஷயத்தில் நான் எதுவும் தலையிட தேவையில்லை. எனக்கு என் அக்கா வந்து தேடி கண்டுபிடிச்சா போகிறோம். உங்கள் அக்காலாம் எங்கே இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன சொல்கிறீங்க? ஆமாம், நேத்தி கூட தமிழ்கிட்ட வந்து ஃபோனில் வந்து பேசினாங்க, அவங்க ரொம்ப பாசமாக தான் இருக்கிறாங்க. பாரதி தான் வந்து மிகப்பெரிய விஷயம் உங்களுக்கு தெரியாமல் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. அதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக வந்து நீங்கள் வந்து ஆதி பாரதி ரெண்டு பேரும் வந்து உங்களுக்கு எந்த உங்களால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் உங்கள் அக்கா வந்து சாரதா உங்களுக்கு சொத்து கொடுக்குற மாதிரி வந்து செஞ்சுட்டு நீங்கள் இனிமேல் வந்து அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க பையனையும் அவங்க பொண்டாட்டியும் தொந்தரவு செய்யாமல் இருக்கிறதுக்காக தான் உங்களுக்கு சும்மா வந்து பேருக்கு வந்து சொத்தை எழுதி வச்சுருக்காங்க. தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் மேலே வந்து பாசத்துல எல்லாம் உங்கள் அக்கா வந்து தம்பி பாசத்தில் வந்து சொத்து எழுதி வைக்கல, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இதுவே நான் மட்டும் உங்கள் இடத்துல இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் வேறு ஏதாவது ஒரு அதிரடியாக இப்போ முடிவு எடுத்திருப்பேன் அப்படின்னு. பரவாயில்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த மாதிரி வந்து சாரதா தானே எல்லா பிரச்சனைக்கும் காரணம், சாரதா மட்டும் இல்லைன்னா இந்த ப அந்த பழியை வந்து நம்ம பாரதி மேலே நானாக இருந்தால் போட்டுருவேன், போட்டுட்டு ஆதிக்கும் கரெக்டாக வந்து பாரதி மேலே கோவப்பட்டு மொத்த குடும்பத்தையும் வந்து பிரித்து விட்ருவேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஃபோனை வைங்க, எதுவாக இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன், ஏன் இதை செய்யறதுக்கு என்னால் முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, என்னங்க நீங்கள் நான் ஏதோ சொன்னேன்னு போய் நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் செய்யாதீங்க, என்னை பற்றி உனக்கு இன்னும் முழுசாக தெரியல, ஃபோனை வை அப்படின்றாங்க. கரெக்டாக அழகர் வந்து அந்த சமயத்தில் பின்பக்கமாக வந்து நிற்கிறாங்க. ஆமாம், நான் வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா, பரவாயில்ல சொல்லு அப்படின்னா, இல்லை எனக்கு என்னமோ வந்து நீ திருந்தின மாதிரியே ஒரு துளி கூட எனக்கு நம்பிக்கை இல்லை, ஏ நீ ஏதாவது மறுபடியும் வந்து ஏதாவது திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறப்ப, ஏன்ப்பா இப்படி கேட்குற, நான் தான் வந்து எந்த விஷயத்தையும் தலையிடுறது இல்லை, எனக்கு என்னமோ நீ தான் செய்கிற மாதிரி தோணுது, அப்படி ஒரு வேளை மட்டும் உண்மையாக இருந்துச்சுன்னா அப்புறம் இந்த அழகர் வந்து என்ன முடிவு எடுப்பான்னு உனக்கே தெரியும், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் கரெக்டாக தர்மலிங்கத்தை பார்த்து பேசுகிறதுக்காக அவங்க அலமேலு பாட்டியும் லக்ஷ்மியும் வராங்க. ஏங்க உங்கள் முகத்தை பார்த்தாலே வந்து எனக்கு தெரியுது புது வருஷம் பிறக்க போகுது, இந்த சமயத்தில் கூட வந்து உங்களுக்கு எதுக்காக வந்து முகத்தில் இவ்வளோ கவலையோடு இருக்கீங்க நம்ம மாப்பிள்ளை வந்து அவ்வளோ தூரம் வந்து பொண்ணுக்காக வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கிறாப்புல. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வந்து வழி அனுப்பி வைக்கிறத கூட வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் ஒவ்வொரு நாடகமாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ஏன் இவ்வளோ கேவலமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்கங்கிற மாதிரி லக்ஷ்மி கேட்டோன்னா வந்து யாரை பார்த்து என்ன பேசிக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் நான் ஒன்றுமே செய்கிறது கிடையாது அப்படின்னு. டேய் சும்மா நிறுத்துறா, உன் முகத்தை பார்த்தாலே நீ என்ன நினைக்கிற, எப்படி இப்போ நடந்துக்கிற எல்லாமே எனக்கு தெரியும். அதை விட்டுட்டு நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. உன் அம் உன் மேலே வந்து ஏன் வந்து உனக்கு இவ்வளோ வெறுப்பாக இருக்க, முன்னாடிலாம் வந்து நீ நல்லா தானே இருந்த அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு நான் என்ன செய்கிறது, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன் பொண்ணு வந்து ரொம்ப நல்ல மாப்பிள்ளை, சுற்றி முற்றி தேடினாலும் வந்து கிடைக்காது. என்ன பெரிய இது நகை, அவனுக்கு இருந்த சொத்தை வந்து திருப்பி கொடுத்துட்டான், அதை பொண்ணுக்கு கொடுத்துருக்கான். ஆக மொத்தத்தில் அவங்களுக்குள்ளே தானே இருக்குது, அதனால் சும்மா கொடுத்துப்பான். எங்கே உங்கள் அம்மாவோட நகையை என்கிட்ட கொடுக்க சொல்லுங்கள் பார்ப்போம், நீங்கள் கொடுக்க மாட்டீங்கல்ல, ஆனால் கொடுக்கறதுக்கு வந்து ஒரு மனசு வரணும், அது என் மாப்பிள்ளைக்கு இருக்குது. நீங்கள் எப்படி மாப்பிள்ளையை பார்க்குறீங்கன்னு தெரியல, நான் என் பையன் மாதிரி தான் பார்க்குறேன் அப்படின்னு லக்ஷ்மி அம்மா வந்து தயவு செஞ்சு இவங்களை நிம்மதியாக இருக்கிற விடுங்க, தேவையில்லாத வேலை, அவங்க வந்து ஊருக்கு கிளம்புறப்ப வந்து பிரச்சனை பண்ணாதீங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே பார்த்தா அறிவு வந்து பாரதியோட வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு இருக்கப்ப கேட்குறாங்க, இங்கே பாரு எதுக்காக வந்து தேவையில்லாமல் நீ இங்கே வந்து நின்றுட்டு இருக்க அப்படின்னோடனே, இங்கே பாரு உனக்கு தேவையில்லை, ஆமாம் நீ யார், எதுக்காக வந்து என் என்கிட்ட கேள்வி கேட்குற லெவலுக்கு நீ பெரிய ஆளா அப்படின்னு அழகரை பார்த்து கேட்டோன்னா, இங்கே பாரு அறிவு என்ன பேர் சொல்லி கூப்பிட்றியா அப்படின்னோன்னா, பின்ன உன்கிட்ட வந்து ஆதி வந்து உன்னை நம்புகிறான், அதனால தான் வந்து நான்லாம் வந்து பேசாமல் இருக்கேன், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன் நீ ம சும்மா நிறுத்து, என்கிட்ட பாரதி என்ன திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா, இங்கே பாரு என் பாரதியால் சாரதாக்கு வந்து என் அக்காவுக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்புறம் நான் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், வெறும் சொத்தவுக்காக வந்து இவ்வளோ பெரிய மோசமான காரியத்தெல்லாம் பண்ணுவான்னு நான் பாரதி வந்து நினச்சி கூட பார்க்கலான்னு பாரதி மேலே பழியை போட்டுட்டு இந்த பக்கம் வந்து கிளம்புறாங்க. கிளம்புனதுக்கப்புறமா தான் வந்து அறிவை பற்றி யோசிக்கிறாங்க. இவனாக வந்து அவங்க அக்கா கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்ட்டு வந்தான், ஆனால் மொத்த சொத்தையும் இவன் பேருக்கு மாறிடுச்சு. இப்போ என்னடானா எல்லா சொத்தையும் அபகரிக்கிறதுக்கு பாரதி தான் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன்றான். முன்னுக்கு பின் முரணாவே பேசிக்கிட்டு இருக்கான். இவனை வந்து கொஞ்சம் உஷாராக கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அழகர் வந்து யோசிக்கிறாங்க. விடு எங்கே போயிட போகிறான், நீ இனிமேல் வந்து பாரதியை விட்டு கொஞ்சம் ரொம்ப தூரம் அதை நவுந்து போகாமல் கவனமாக இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு அழகர் வந்து முடிவு பண்ணுறாங்க. எப்படியும் இந்த விஷயம் எல்லாத்தையும் ஆதி வந்து எப்போ வந்து கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட எபிசோடு பார்ட் ஒன்று முடிச்சிருக்காங்க.